உசுரே நீதானே நீதானே நிழலாவும் கூடதானே, எதுவும் வேணாமே வேணாமே.
ஏய், எங்கே உன் ஜர்க்கின்னு? தேடி பைக் மேலே வச்சுருக்கேன். ஏன் அப்படி? ம், நீயே பங்குனி மாதம் வெயில் பல்ல காட்டி அடிக்குது, ஏன்டா ஜர்க்கின் போட்டு வந்தேன்னு. வர்றவன் அதை விட நக்கல் பிடிச்சவன் என்ன கலாய்ச்சாலும் கலாய்ப்பான். அதான் கட்டி வச்சுட்டு வந்தேன். டேப்ப குளிர்லையா உனக்கு? ம், குளிரில். உங்ககிட்டலாம் மதிச்சு சொன்ன பாரேன். சரி சரி, மதிக்கிறேன் வீடு. இப்போ ஜர்க்கின் போட்டு வா. ம், தேவையில்ல. டேய், இது ஒரு கார் வருது, அதுவோ? ம், அவன் தான்டா. அங்கேயே ஸ்டாப் பண்ணுறான் போல், நம்மளை பார்த்துட்டான்னு நினைக்கிறேன். சரி வரட்டும். என்னடா, ஏன் கார் அங்கேயே பார்க் பண்ணிட்டேன்? உங்கள் ரெண்டு பேரை பார்த்தேன், அதுவும் இல்லாமல் அங்கே நிழலாக இருந்துச்சு. சரி பார்க் பண்ணிட்டு வருவோமே, எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியலையே. அதான். இவன் தான் என் ஃப்ரெண்ட் பாரத். இந்த ஊரோட ஆளின் நாள் அழகுராஜா இவர் தான். இப்போ இப்படி ஒரு இன்ட்ரோ தேவையா? மச்சான், உன் பெருமையை சொல்லணும்லடா. மச்சான், நீ சொல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்குடா, சொன்னால் தான் நல்லா இல்லை. அப்படியா? It's true. சரி விடு. ஹாய் பரத், எப்படி இருக்கீங்க? ம், நல்லா இருக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ம், நல்லா இருக்கேன். ஆமாம், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எம்எஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சிருக்கிறான். அக்ரிகல்ச்சர் ஜாயின்ட் டைரக்டராக இருக்கிறான். சூப்பருங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி போஸ்டிங்க்கு உங்களை மாதிரி ஆளுங்களாம் வர்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக தான் படிக்கணும்னு நினச்சேன். அக்ரிகல்ச்சருக்காக தான் எல்லாமே பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான். உண்மையிலே செமங்க. ம், thanks Ram. அப்புறம் இந்த வாங்க போங்கலாம் வேணாம், பரத்னே கூப்பிடுங்க. நீங்களும் அப்படியே கூப்பிடுங்க அப்போது. சரி, ஓகே ராம். ஆமாம், இந்த லேண்ட் எதுவும் பிரச்சனை வராதுல்ல? சேம் நீங்களும் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக தான் இருக்கீங்க. ஸோ இந்த நிலம் வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு ஏற்ற நிலம் இல்லை, தரிசு நிலமாக இருக்குது அப்படின்றதுனால தான் அதை எனக்கு கொடுக்குறாங்க. அதனால தான் நானும் வீடு கட்டலாம் அப்படின்னு பிளான் வச்சுருக்கேன். ஆமாம், ரொம்ப நாளாக அதில் எல்லாமே பண்ணியாச்சு. சாயில் டெஸ்ட் பண்ணப்பவும் அந்த இடம் வந்து விவசாயத்துக்கு உதவாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டாங்க. அதனால தான் மொட்டாச்சி என்கிட்ட எல்லா டீட்டெயிலும் கேட்டுட்டு அது விற்கிறதாவே பிளான் பண்ணாங்க. நம்ம ஆகாஷ் ஒய்ஃபுமே விவோவாக இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. ஸோ லேண்டில் எதுவும் இல்லைங்கல்லன்றதையும் அவங்க மூலயமா செக் பண்ணிடலாம் தான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் அந்த போஸ்டிங்லேயும் யாரும் இல்லைல்ல? ம், ஆமாம் ராம், நிறைய பிரச்சனை. இந்த ஊருக்குள்ளே யாரையும் வரவிட மாட்டானுங்க. ஏதாவது ஒன்று வந்தால், அதுவும் பொம்பளை பிள்ளைங்க முன்னேறி வந்தால் பிரச்சனையாக தான் இன்னும் இருக்குது பல கிராமங்களில். என்ன இப்படிலாம் சுற்றிட்டு இருக்கானுங்களா? ம், நிறைய பேர் இருக்கானுங்க. சரி பரத், நம்ம அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லேண்ட் பார்க்கலாமா? ம், சரி ஓகே ராம். இப்படி போனாலே அவங்க வீடு ஷார்ட் கட்டு தான். இப்படி கார் எடுத்துகிட்டு வரீங்களா, இல்லை அப்படியே நடந்து போயிடலாமா? அட்மாஸ்பியர் ரொம்ப நல்லா இருக்குது, அதனால அப்படியே நடந்தே போயிடலான்னு. ம், சரி ஓகே ராம்.
கொடியிலே மல்லிகைப்பூ மணக்குதே மானே, பறிக்கவா தொடுக்கவா தவிக்கிறேன் நானே, பறிக்கச் சொல்லி கேக்குதே பவழ மல்லி தோட்டம், நெருங்க விடவில்லையே நெஞ்சுக்குள்ள கூச்சம்.
யோ, வாயை மூடுன, காலையில் டென்ஷன் பண்ணிட்டு.
Urvashi, why are you ஆங்க்ரிமா?
காலையிலே ஒரே அப்செட்டாக இருக்கேன்.
Why my darling upset in morning?
ரெண்டு பேர்த்தையும் தூங்கினாலும் ஏந்துட்டாலும்ல?
தூங்கட்டுமா? ராத்திரி ரெண்டு பேரும் லேட்டாக தானே வந்தாங்க, அதனால தூங்கி வந்து பொறுமையாக வருவாளுங்க.
இது மொட்டை மாட்டேற ரெண்டு பேர்த்தையும் ஜாதகத்தையும் தரகத்தை கொடுக்க சொன்னேன், கொடுத்தியா?
அந்த புரோக்கரு வாரான் நான் வீட்டுக்கு இன்னைக்கு வர சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி வரட்டும், என்னன்னு பார்த்து எடுத்து கொடுப்போன்னு.
ஆமா ரம்பை. ரம்பையும் ஊர்வசியும் காலையில இப்படி டென்ஷனா இருந்தா இந்த அழகப்பன் என்ன பண்ணுவேன்? அழகப்பனுக்கு ஏற்ற ரம்பை ஊர்வசிகள் இரண்டு பேரும் எப்பொழுதும் உற்சாகமாக இருக்க வேண்டாமா?
ம், உற்சாகமாக இருந்துட்டாலும் மூஞ்ச பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. எங்கே இந்த உற்சாகமாக இருக்க?
டார்லிங், நான் வேணா இன்னொரு சாங் ப்ளே பண்ணட்டுமா?
யோ சும்மாரே அடி வாங்கிடுவேன்.
நோ டார்லிங், நான் பாடுறேன்னு.
பாடுன கழியை பிடிங்கி மண்டையிலே போட்டுருவேன்.
செஞ்சாலும் செய்வார் ரம்பை, நம்ம கம்மன் இருப்போம்.
வாயா பரத்து, என்ன காலையில் இந்த பக்கம்?
உங்கள் இடத்த வைக்கிறத பற்றி சொன்னீங்கல்ல, அது நம்ம மீனாட்சி புருஷன் இருக்கான்ல ஆகாஷ், அவர் ஃப்ரெண்டு தானா வந்திருக்காரு. சரி என்கிட்ட அதை பற்றி டீட்டெயில் சொன்னதுனால நானே கூட வந்தேன்.
அப்படியாயா, அப்போ நல்ல இடமா தான் இருக்கும். உனக்கு தெரிஞ்சவங்களோ?
ம் ஆமாம் மட்டாச்சி.
தம்பி கல்யாணம்லாம் முடிவு பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க, ரொம்ப சந்தோஷம்யா.
ஆமாச்சி, கல்யாணம் தான் முடிவு பண்ணியிருக்காங்க. பத்திரிக்கை அடிச்சோடனே கொண்டாந்து வைக்கிறேன்னு.
சரியா சரியா, குடும்பத்தோடு வந்துடுறோம்.
ம் சரிங்க ஆச்சி. ஆச்சி இந்த கோட்டு போட்டிருக்காருல, அவர் தான் வாங்க வந்திருக்காரு.
தம்பி, என் நண்பர் மூலியமா தெரிஞ்சவங்கன்னு சொன்னாங்க. உங்க அப்பா கிட்ட தான் பேசியிருந்தாரோ?
ம் ஆமாங்க, எங்கள் அப்பா கிட்ட தான் பேசியிருந்தாங்க. உங்கள் ஃப்ரெண்டு தானே அவர்?
ஆமாப்பா, என்னோட சிநேகிதன் தான். உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல இதை வாங்குறதுல? எதுக்காக வாங்குறீங்க இந்த இடத்த?
பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. இந்த மாதிரி கிராமத்தில் ஒரு வீடு கட்டணும்னு ஆசை.
ம், நல்ல விஷயம். கிராமத்தில் செட்டில் ஆகணும்னு நினைக்கிறது.
ம் அதனால தான் லேண்ட் பார்க்க வந்தேன்.
அப்படிங்களா? சரி, அப்போ நீங்கள் எங்கள் வீடு கட்டி இதுக்கப்புறம் இங்கே தான் இருக்க போறீங்க?
ம் ஆமாம் சார், ஏன்னா இந்த சைடு ஆஃபீஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் அப்படியே எங்கள் வீடு கட்டிட்டோம் அப்படின்னா போயிட்டு வர்றதுக்கும் சௌகரியமாக இருக்கும்.
பையன் பார்க்க நல்லா சூப்பராக இருக்கானே, கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்போமா? நம்ம பெரியவளுக்கு பொருத்தமாக இருப்பான். தம்பி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சோ? பொண்டாட்டியோட தாங்க செட்டில் ஆக போறீங்களோ?
ஐயோ எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
எப்பா கல்யாணம் ஆகலையா? சரி பார்த்துக்கோ.
மட்டாச்சி என்ன பிளான் யோசிச்சப்ப?
நீங்க பார்த்து அப்புறமா சொல்கிறேன். நான் பையன் நல்லா சூப்பராக இருக்கான் பாரு.
விளங்கவே மாட்டீங்க, ஒருத்தனை விட்றாதீங்க, நீங்களே சோடி சேர்த்து விட்ருங்க.
சரி, அப்போ எங்கே இருக்கு இடம்ன்றது நம்ம பாரதி தம்பியை காமிப்பாரு, பார்த்துட்டு போறீங்களா?
அதுக்கு முன்னாடி எனக்கு லேண்டோட டாக்குமெண்ட் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு தருவேன்ல.
அப்படிங்களா? சரி, நீங்கள் வருவீங்கன்னு தான் போட்டு வச்சிருக்கேன். இதோ எடுத்துட்டு வர சொல்கிறேன். ஐயா சின்ராசு, விற்கிறேன்னு சொன்னோம்ல, அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வா. வீட்டுக்கு ஆளுங்க வந்திருக்காங்க பாரு.
இந்தாங்கப்பா.
ஐயா, உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லி வீட்டுக்கு வந்திருக்காங்க ஆளு, தண்ணி கூட கொடுக்கலன்னும்.
ஐயோ இருக்கட்டும், பரவாயில்ல. டாக்குமெண்ட் மட்டும் கொடுங்க, நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரேன்.
தம்பி, பாரத்துக்கிட்டே கொடு. பாரதே என்னன்னு பார்த்துட்டு அவங்க கிட்ட கொடுக்கட்டும்.
ம் சரிங்கப்பா. இந்தாங்க தம்பி. சரிண்ணா, நான் பார்த்துட்டு என்னன்னு கொடுக்குறேன். நீங்கள் ஆஃபீஸ் போகலையா? போகணும் தம்பி, இதுக்கப்புறம் தான்.
சரி சரிண்ணா. சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோம். நான் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன்.
தம்பி அப்படியே லேண்டை பார்த்துட்டு போங்க.
ம் சரிங்க.
தம்பி மீனாட்சி புருஷரே, பொண்டாட்டி நல்லா இருக்கா?
ம் நல்லா இருக்காங்க ஆச்சி. என்னது மீனாட்சி புருஷனா? டேய், இந்த ஊரில் எல்லாரும் பொண்ணுங்க பேரை சொல்லி தான் புருஷன் சொல்கிறாங்க. யாரும் புருஷன் பேரை சொல்லி அவங்க பொண்டாட்டின்லாம் சொல்ல மாட்டாங்க. யார்ட்டையாவது போய் கேளலாம். நானும் மீனாட்சி நடந்து போகும்போது ஆகாஷ் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டாங்க, மீனாட்சி புருஷன் தான் சொல்லுவாங்க. கொஞ்சம் வித்தியாசமான ஊர் தானே. ம் ஆமாம் மச்சான். சரிங்க, அப்போ நாங்கள் கிளம்புறோண்ணா.
ம் சரிங்க தம்பி, போயிட்டு வாங்க.
ஏய், இடத்த பார்த்துட்டு போகலாம்ல, கிளம்புறேங்கிறேன். இல்லை பரத், ஒரு கால் வந்துருச்சு, எமர்ஜென்சி. நான் போயிட்டு நாளைக்கு வந்து பார்க்குறேன் லேண்டை. அப்படியா, சரி ஓகே. நீ இப்போது நடந்து வந்தோம்ல, அந்த இடம் வேலி போட்ட மாதிரி இருந்துச்சுல, அந்த இடம் தான் லேண்டு. நாளைக்கு நீ வந்தால் கூட ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கால் பண்ணணுன்னாலும் பண்ணு. சரிடா, நான் வந்தால் கால் பண்ணுறேன். டேய், நாளைக்கு வந்துடுறேன் ஆஃபீஸுன்னு. ரொம்ப பெரிய மனசு, வந்துடுங்க நாளைக்கு. வரேன்டா வரேன்டா. சரி, இந்த டாக்குமெண்ட்டை நீயே வச்சுக்கோ. நான் ஒரு டைம் பார்த்துட்டேன். நீ எதுக்கும் ஒய்ஃப் கிட்ட சொல்லி அதில் வில்லங்கெல்லாம் செக் பண்ணிவிடு. ம் சரி ஓகேடா. சரிடா, ரெண்டு பேருக்குமே கிளம்புறேன், நாளைக்கு பார்க்குறேண்ணா. ம் சரி ஓகேடா. ஹலோ, என்ன பண்ணுறீங்க?
உங்களை தான் நினச்சிட்ருக்கேன்.
உண்மையாவா?
ஆமாம், பின்ன உங்களை நினைக்காம வேறு யாரையாவது நினைக்கணுமா என்ன?
அப்படிலாம் நினைக்கக்கூடாது.
பாடுறா முத்துக்கு பொசசிவர்.
அப்படின்னா?
எனக்கு சொந்தமான வடி நீ, என்னை தவிர யாரையும் நினைக்கக்கூடாது அப்படி நினச்சாலே எனக்கு கோபம் வரும்னு சொல்கிறது.
ஆமாம், எனக்கு சொந்தமானவ தானே.
ஆமாம்.
அப்புறம் என் மச்சான் காலையில் வந்தார் தெரியுமா, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்க போகிறாருல அவரு.
இங்கே என்ன சொன்னார்?
நீ தைரியமாக யாரை வேணாலும் காதலி மச்சான், அந்த பொண்ணை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்புன்னு சொன்னார்.
பாரா.
அப்புறம் எனக்கு ரொம்ப தைரியம் ஆயிடுச்சு. அதனால்
அதனால்
ஒன்றும் இல்லை.
என்னங்க?
ஒன்றும் இல்லைங்க.
பார்க்கணும் போல இருக்கா?
ம் இல்லை.
பொய் சொல்லாதீங்கன்னு.
இருக்குதான், நான் எப்படி பார்க்குறது?
அதான் சொன்னனே, கார்மேக குழலியை நினச்சி கண்ணை மூடி முத்து கண்ணை திறக்கும்போது கார்மேக குழலி முன்னாடி நிற்பானே.
ஏங்க பொய் சொல்லாதீங்கண்ணா.
உண்மையாக தான் சார். நீங்கள் கண்ணை மூடி என்னை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முன்னாடி வந்து நிற்பேன். சரி, ஒரு பதில் சொல்லுங்கள். நான் யாராக இருந்தாலும் பரவாயில்ல தானே உங்களுக்கு? எப்படி இருந்தாலும் பரவாயில்ல தானே?
யாராக இருந்தாலும் எப்படி இருந்தாலும் எனக்கு கவலை கிடையாது. எனக்கு என் கார்மிக குழலியோட குரல் மட்டும் போதும்.
சரி, அப்புறம் என்ன? கண்ணை மூடி வாடி முன்னாடி அப்படின்னு சொன்னால் வந்துட போகிறேன்.
ம் உண்மையாவா?
உண்மையாக தான். மடி. ம் சொல்லுங்கம்மா.
ஏங்க உங்கள் அம்மாவா? நான் ஃபோன் வைக்கவா?
ம் வேணாம் வேணாம், இருங்க. நீ இவ்வளோ சந்தோஷமாக பேசி சிரித்து நான் பார்த்ததே கிடையாது. இப்போ தான் நீ 2 நாளாக சந்தோஷமாக இருக்க. இந்த சந்தோஷம் நிலைக்காத அளவுக்கு நாளைக்கு ஒன்று பொண்ணு பார்க்க வரேன்னு உங்கள் அண்ணன் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கான். அதில் உனக்கு சம்மதமா? பொண்ணு தானம்மா பார்க்க வராங்க, பார்த்துட்டு போட்டோம். அவன் இஷ்டப்படிலாம் கல்யாணம் நடக்காது. எப்படி சொல்கிற? அம்மா, உனக்கு அப்பா அண்ணனை மீறி எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் அமைச்சுக்கிட்டா சந்தோஷமா? இந்த நரகத்துலேருந்து உன்னை விடுதலையாக்கி கூட்டிட்டு போகிறதுக்கு அப்படி ஒரு தைரியமானவன் வரப்போறானா என்ன? கூடிய சீக்கிரம் வந்துருவாம்மா, நீ கவலைப்படாத. ஒத்த பொண்ணு கண்ணுக்கு கண்ணாக வளர்த்துருக்கேன். இவனுங்க பிடிச்சி நரகத்தில் தள்ளுறது தான் கவலையாக இருக்குது. அம்மா, நீ வருத்தப்படாத. எனக்கு கண்டிப்பாக நல்ல வாழ்க்கை தான் அமையும். இவனுங்க பார்க்குற இத்து போன வாழ்க்கையிலலாம் நான் போய் மாட்டிக்க மாட்டேன். நல்லா இருந்தால் சரி, இந்த அம்மாவுக்கு அது போதும். சரிம்மா, நீ போ, நான் வரேன்.
நான் அதை என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிகிட்டு இருக்கேன், பேசிட்டு வரேன். ம் சரிம்மா.
ஏங்க உங்கள் அம்மாவுக்கும் தெரியுதுல்ல?
எங்கள் அம்மாவுக்கும் தெரியுது தான், பாவம்.
ஏங்க இப்படி இருக்காங்க ரெண்டு பேரும்? உங்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை தானே அமைச்சு தரணும். அதை விட்டுட்டு காசு பணத்துக்காக இல்லாமல் வாழ்ந்துட்டு கிடப்பாங்க.
வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க, என்ன பண்ணுறது?
மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க இந்த மாதிரிலாம் அவங்க பேசுனதை கேட்கும்போது.
அதான் நான் சொன்னேனே, இந்த நரகத்துலேருந்து என்னை கூப்பிட்டு போவ என் முத்து வந்துட்டாருன்னு.
ம் நான் கண்டிப்பாக உங்களை கூப்பிட்டு வந்துடுவேன்.
சரி, நாளைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க, நீங்கள் எப்போ என்ன பார்க்க வரீங்க?
நாளைக்கு பொண்ணு பக்கம் வந்தால் சாரிலாம் கட்டிட்டு ரெடி ஆவீங்களோ?
ம் ஆமாம். அப்புறம் அதெல்லாம் கட்டி தானே ஆகணும், பிடிக்கலனாலும்.
ஏங்க என்னை தவிர யாரும் உங்களை அப்படி கூட பார்க்கக்கூடாது.
மிஸ்டர் முத்து, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஏங்க இப்போல்லாம் பேசினா நான் பார்க்கணுன்னு சொல்லிடுவேன்.
ம் சொல்லுங்கள்.
அப்போ என்னை சுற்றி தான் எங்கேயோ இருக்கீங்களா?
ம் ஆமாம்.
நான் யோசிச்சு பார்த்து சொல்லவா?
நல்லா டைம் எடுத்துக்கிட்டு யோசித்து பார்த்து சொல்லுங்கள். நான் ஃபோனை வைக்கிறேன்னு தேடுவாங்க.
ம் சரி. என்ன பண்ணுறது? பார்க்கணுன்னு சொல்லலாமா? யாராக இருக்கும்? ஆசையாக தான் இருக்குது பார்க்கறதுக்கு.
எனக்கு பொறுமை இல்லைப்பா, கண்டிப்பாக பார்க்கணும், பேசணும் நேரில் நிறையா. நாளைக்குள்ளே நீங்கள் முடிவை சொல்கிறீங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன். ஆனால் நேரில் பார்த்தா என்ன சொல்லுவார்னு தெரியலையே, யோசனையாக இருக்குது. பார்ப்போம், எப்படியும் என்னைக்காவது ஒரு நாள் பார்த்து தானே ஆகணும்.
ஐயோ வெக்க வெக்கமாக வருது.
I very happy. Start music.
டேய் முத்து, இன்னும் பல்ல கட்டிக்கிட்டு தான் நிற்கிறியா?
ஐயா ஆச்சி வாங்க எல்லாரும்.
ஏடே என்ன தண்டா கதை உன் கதை?
உங்களை தான் எதிர்பார்த்தேன். இப்போ நான் ஒரு ஐடியா யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கு யாரா முடிவு சொல்கிறதுன்னு யோசிக்கும் போது நீங்கள் 3 பேர் வந்துடுறீங்க. என் மனசில் இருக்கிறதெல்லாம் அப்படியே உங்ககிட்ட கொட்டணும்.
கொட்டு கொட்டு, வேணா கொஞ்சம் அள்ளிட்டு போகிறோம்.
ஆச்சி
இல்லை சினுங்காதடா, என்ன பிரச்சனை இப்போ உனக்கு?
அந்த புள்ள இல்லை.
எந்த புள்ள?
அதான் அந்த புள்ள இருளாயி.
ஐயையே முத்து, ஏன் சாமி இப்படி ஆயிட்டேன்?
புள்ளைய பற்றி அப்புறம் சொல்கிறேன். காலையில் என் மச்சான் கடைக்கு வந்து நீ எந்த புள்ளைய வேணாலும் லவ் பண்ணுடா, அந்த புள்ளைய கூட்டாந்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்புன்னு சொல்லிட்டு போனாப்ல.
உனக்கு எது மச்சான்?
ஆச்சி என்ன ஆச்சு இப்படி பேசுறீங்க? என் தங்கச்சிக்கு முடிவு பண்ணிட்டோம்ல, நம்ம திருகாணி வேற.
ஏடி என் பேரன்னு சொல்றியா? காலைல வந்து உங்ககிட்ட பேசினானா?
அடா ஆமா திருகாணி, காலையில் வந்து ஏன் மச்சான் நீ ஏதோ லவ் பண்ணுற மாதிரி கேள்விப்பட்டேன், நீங்களாம் தான் அவர்கிட்ட சொன்னீங்களாமே, அதை வச்சு வந்து என்கிட்ட சொன்னார், உனக்கு பிடிச்சிருந்தா தைரியம் இருந்தா நீ லவ் பண்ணுடா நான் பார்த்துக்கிறேன்னு.
சரி சரி, அதனால இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கீங்க?
நான் அவர் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் அந்த பிள்ளைகிட்ட ஓகே சொல்லிட்டேன் தெரியுமா?
அடப்பாவி பயல, அதையெல்லாம் சொல்லி முடிச்சிட்டியா? அப்புறம் என்ன எங்கள்கிட்ட யோசனை கேட்க போறா?
ம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நிறைய யோசனை இருக்குல்ல.
என்ன யோசனை?
இல்லை அந்த புள்ள எப்போ ஃபோன் பேசினாலும் என்கிட்ட கேட்குது, என்ன பார்க்கணும்னு உங்களுக்கு ஆசை இல்லையா அப்படின்னு.
சரி, நாங்களும் தான் கேட்குறோம், அந்த பிள்ளை யாருன்னு பார்க்க உனக்கு ஆசை இல்லையா?
ஆட நிறைய ஆசை இருக்கு பிள்ளைய பார்க்கணும்னு, ஆனால் என்ன பார்த்துட்டா பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு பார்க்குறேன்.
ஓஹோ, அதுக்குன்னு துறைக்கு பார்த்து அன்னைக்கேவா கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்?
ஆச்சி சும்மா இருங்க, நான் சொல்ல அந்த பாயிண்ட் சொல்ல விடுங்கண்ணா. எப்போ பார்த்தாலும் அந்த புள்ள பேசும்போது என்ன பார்க்கணுமான்னு கேட்குதா? நான் பார்க்கணும்னு சொன்னேன் அப்படின்னா கண்ணை மூடி கண்ணை திறக்கும்போது என் கண்ணு முன்னாடி வந்து நிற்பேன்னு சொல்லுது, அது எப்படி?
ஏய், கண்ணை மூடி கண்ணை திறந்தா உன் பக்கத்து வீட்டு பிள்ளை தான் வந்து நிற்கும். அந்த பிள்ளை எப்படி வந்து நிற்கும்?
ஆச்சு, எனக்கும் தெரியல. அப்புறம் அந்த பிள்ளைய நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம்.
எடே என்னடா சொல்கிற? நீ லவ் பண்ணுறேன்னு சொல்கிற, அந்த பிள்ளைய நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்கன்ற, எங்களை விட்டு நீ ஏதாவது பொண்ணு பார்க்க போறியோ?
அட நீங்களாம் இல்லாமல் நான் போவேனா? அந்த பிள்ளைக்கு அந்த வீட்டில் ஏதோ கல்யாணம் முடிவு பண்ணுறாங்களாம், அதனால அந்த மாப்பிள்ளை பார்க்க வராருன்னு சொன்னாங்க.
எடே உன் ஆளை பொண்ணு பார்க்க வரேன்றாங்க, எப்படிடா உன் மனசு தவிக்காம இருக்கு?
அதாச்சு நானும் முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு அவன் என்ன பொண்ணு பார்க்கறது? பேசாமல் எனக்கு உங்களை பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னான் அந்த புள்ள சொல்கிற மாதிரி ஏன் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிதான்னு பார்க்குமா? அப்போ நான் தானே நாளைக்கு அந்த பிள்ளைய பொண்ணு பார்த்ததாவும்.
பாவி பயல பார்க்க நல்லா அம்மாஞ்சி மாதிரி இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய பதில் சொல்கிறான் பாரேன். அதான்க்கா பாரேன் எப்படி யோசிச்சுட்டான். எடே நீ சொல்கிறத பார்த்தா நம்பூர்கார பிள்ளையா தான் இருக்கும் போல் இருக்கு. என்ன அடி வாங்கிடுவோமா உள்ளூர்ல?
நம்ம ஊருக்கார பிள்ளையா இருக்கலாம் வாய்ப்பு இல்லை ஆச்சு. நாளைக்கு பொண்ணு பார்த்துட்டு யாருன்னு முடிவு பண்ணி பண்ண.
எடே முடிவே பண்ணிட்டே நாளைக்கு பார்க்கறதுன்னு?
ஆமாச்சு, முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு பொண்ணு பார்த்துருவானே. அப்புறம் பொண்ணு பார்க்க நீங்களாம் நாளைக்கு என் கூட வந்துருங்க. நம்ம போய் நாளைக்கு வயலுக்கு நடுவில் உட்காந்துப்போம். எங்கே நீ உட்காந்து கூப்பிட்டாலும் நான் உன் கண்ணு முன்னாடி வந்து நிற்பேன்னு அந்த புள்ள சொல்லியிருக்கு. அதனால நம்மளாம் என்ன பண்ணுறோம், நாளைக்கு வயலில் போய் உட்காடுறோம். அந்த புள்ளைய பார்க்குறோன்னு சொல்கிறோம், அந்த புள்ள வருதான்னு பார்க்குறோம்.
ஏண்டா நாளைக்கு அந்த புள்ள வருதோ இல்லையோ, எங்கள் எல்லாருக்கும் நாளைக்கு நெஞ்சு வலி வரும்.
நெஞ்சு வலி வந்தால் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவீங்களே, அப்போ நாளைக்கு உங்கள் 3 பேருக்கு நெஞ்சு வலி வந்தால் நாளைக்கு அந்த பிள்ளைக்கு நான் தாலி கட்டிட்டுமா?
அடப்பாவி பயல.
ஐயோ எனக்கு வெக்க வெக்கமாக வருது நாளைக்கு பொண்ணு பார்க்குறது நினச்சா.
கேட்கும்போது எங்களுக்கு துக்கு துக்கமாக வருதில்ல. முத்து முத்து அவன் காதில் வாங்க மாட்டான். அவன் கனவு உலகத்துக்கு போய் 10 நிமிஷம் ஆச்சு. இந்த அட்மின் வேற சாங்கை போட்டிருக்கோம், சுத்தமாக அவன் காதில் விழாது. நாளைக்கு பொண்ணு பார்க்க போவோம்னு சொல்லிட்டானே, நம்ம போகிறோமா? போகலன்னா மட்டும் விடவா போகிறான்.
உன்னை உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட என்னால் ஆகுமோ? உன்னை உன்னை தேடித்தானே இந்த ஏக்கம், இந்த பாதை, இந்த பயணம், இந்த வாழ்க்கை ஆனதோ.
என்னமாம்மா ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருக்கீங்க?
ஏன் நான் என் பொண்டாட்டி பார்க்க வரக்கூடாதா?
வரலாம், அதில் எதுவும் தப்பு இல்லை. திடீர்னு வந்திருக்கீங்களே அதான் கேட்டேன்.
அது இன்றைக்கி காலைல ராம் வந்தானா இந்த டாக்குமெண்ட் கொடுத்துட்டு போனான், வெரிஃபை பண்ணி வைக்க சொல்லி. அதான் உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன்.
அதுக்காக இவ்வளோ தூரம் வந்தீங்க? நான் வீட்டுக்கு வந்தால் என்கிட்ட கொடுத்துருக்கலாம்ல.
வீட்டுக்கு வந்தால் கொடுத்துருக்கலாம், வீட்டுக்கு வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணணுமே அதான்.
புரியல.
இங்கே நைட்டு நீ மட்டும் கொடுத்துட்டு வந்துட்ட, காலையில் எழுந்ததுலேருந்து ஒரே மைண்டு வேலையே செய்யல தெரியுமா?
மாமா
இந்த மாமான்னு கூப்பிடும்போதே நான் ஆஃப் ஆயிடுறேன்டி. இதில் எங்கே அடுத்து பேச?
சரி வீட்டுக்கு வந்துடுவேன், டாக்குமெண்ட் கொடுத்துட்டு கிளம்புங்க.
அப்படியெல்லாம் கிளம்ப முடியாது.
அப்புறம்
சும்மா கொஞ்ச நேரம் என் பொண்டாட்டி அப்படியே பார்த்தாலே போதும், போதை ஏறிடும்.
ஓவராக பண்ணுறீங்கன்னு இப்படிலாம் பேசினா நான் எப்படி ஒர்க் பண்ணுறது?
யார் ஒர்க் பண்ண சொன்னா? இழுத்து முடிட்டு வா.
மாமா கவர்மெண்ட் ஆஃபீஸு.
ஓ ஆமாம்ல.
அப்போ வாயேன், அப்படி கொஞ்சம் தூரம் வாக்கிங் போயிட்டு வரலாம்.
முடியாது. வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும். நான் வரமாட்டேன். நான் இங்கே நின்று பேசுகிறது தான் எனக்கு நல்லது.
மீனாட்சி.
முடியாது மாமா, போங்க.
அப்போ இது எல்லாத்துக்கும் சேர்த்து வீட்டுக்கு வந்து 1 2 3 4.
இருங்க இருங்க, என்னது 1 2 3 4?
அது இப்போவே சொல்லவா?
ம் சொல்லுங்கள், என்னது இது?
ஃபர்ஸ்ட் ஒன், இந்த நெத்தி அழகா அதில் வச்சிருக்கிற குங்குமம் அழகான்னு தெரியாத அளவுக்கு படர்ந்து இருக்கிற என் மீனாட்சியோட நெத்திக்கு ஒரு முத்தம்.
மாமா வேணாம், இதுதான் அந்த 1 2 கணக்கா? வேணாம் வேணாம், நீங்கள் எங்கே ஸ்டார்ட் பண்ணி எங்கே முடிப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நான் போகிறேன்.
ஏய் கேட்டுட்டல, முழுசாக கேட்டுட்டு போ. நான் நம்பர் 4 வரைக்கும் தான் சொல்லியிருக்கேன், அது வரைக்கும் கேட்டால் போதும்.
மாமா
நான் தாம்மா.
வேணாம், கிளம்புங்க.
முடியாது, சொல்லியே தீருவேன். அடுத்து ரெண்டாவது, இந்த குட்டியாக கண் இருக்கு பார்த்தியா, அதாவது பார்த்தோன்னே ஆளை இழுக்குது பாரு, அந்த பார்வை கொடுக்குற கண்ணுக்கு ஒரு முத்தம்.
ம் போதும்.
அளவெடுத்து செஞ்ச மாதிரி இந்த குட்டி மூக்கு, அதில் அந்த மூக்குத்தி இன்னும் அழகாக இருக்குது, அந்த மூக்குக்கு ஒரு முத்தம்.
மாமா போதும், 3ஓட ஸ்டாப் பண்ணிக்கலான்னு.
இல்லை, 4 வெரி இம்பார்ட்டன்ட், அதை சொல்லி ஆகணும்.
மாமா வேணாம்.
பொடி சொல்லுவேன். நீ சிரிக்கும்போது நல்லா புசு புசு புசுன்னு ரெண்டு கண்ணுமும் நல்லா செவந்து போய் அழகாக இருக்கு பார்த்தியா, அந்த கண்ணத்துக்கு ஒரு முத்தம்.
நாலாவது கண்ணம்மா, நான் வேற பயந்துட்டேன்.
ஏய் நீ என்ன நினச்ச?
ஒன்றும் இல்லை, நான் எதுவும் நினைக்கலையே.
ஏய் உண்மையை சொல்லு.
நான் எதுவும் நினைக்கல.
லைனாக வந்தோடனே மூக்குக்கு அப்புறம் கீழே இருக்கிற அந்த உதட்ட நினச்சியா?
நான் நினைக்கலையே.
அஞ்சாவது முத்தத்தை சொல்ல முடியாது, உணர்வு பூர்வமாக கொடுத்தா மட்டும்தான் முடியும். அதனால் சொல்ல மாட்டேன். ஈவினிங் வா, அந்த உதடு எவ்வளோ அழகாக இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
மாமா ஓவராக பேசுவீங்கன்னா இவ்வளோலாம் வாய் பேசுவீங்களா?
பொண்டாட்டி அணு அணுவாக ரசிக்கிறவன் எவனும் வாய் பேசுறது இல்லடி, இது வர்ணிக்கிறது.
எல்லா பொண்டாட்டியும் எதிர்பார்க்கறது இதுதான் மாமா. தன்னோட பொண்டாட்டியை எவன் ஒருத்தன் தேவதையாக நினச்சி பேசுகிறானோ அப்போவே அவன் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டான். அதை விட்டுட்டு வேற எந்த பொண்ணுமே ஒரு நகைக்கோ பணத்துக்கோ காசுக்கோ ஆசைப்படுறது கிடையாது.
உண்மைதான் மீனாட்சி, ரசித்து பார்த்தா யாருமே அழகு தான், அதை யாரும் ரசிக்க தான் மாட்றாங்க.
உண்மைதான் மாமா, ஒரு ஒரு செகண்டும் அழகாக்கிட்டே தான் போகிறீங்க.
நம்ம ரெண்டு பேரும் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும்டி, அது மட்டும்தான் என்னோட ஆசை. அதை விட்டுட்டு நேத்தி லவ் சொன்னோம், இன்னைக்கு ஆசைப்படி வாழ்ந்தோம், நாளைக்கு அதை மறந்துட்டோம், நாளன்னைக்கு சண்டை போட்டோம் அப்படின்ற மாதிரி போகிறதுல எனக்கும் விருப்பம் இல்லை. என் பொண்டாட்டியை அணு அணுவாக ரசிக்கணும், திகட்ட திகட்ட காதலிக்கணும், தீராத அளவுக்கு அவ கூட இந்த வாழ்க்கையில் வாழணும். கடைசி காலத்தில் கழி ஊனிட்டு நடக்கும்போது கூட ஐயோ என்ன இவன் இவன் பொண்டாட்டி இப்படி லவ் பண்ணுறானேன்னு அந்த காதலே பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு என் பொண்டாட்டியை காதலிக்கணும். என் பொண்டாட்டியை எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. முழுசாக புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் என் மனசில் காதல் வந்துச்சு. உன் கூட வாழ ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சிச்சு. I love you D Meenakshi.
I love you மாமா.
இல்லையே போதவில்லையே, உன்னை போல போதை ஏதுமில்லையே. நாள் முழுக்க உன்னை கண்கள் தின்ற பின்னும் உந்தன் சொற்கள் மீது நான் நனைந்த பின்னும் இன்னும் இன்னும் பக்கம் வந்து கிட்டத்தட்ட ஒட்டி கொண்டு மூச்சு தீயும் பற்றி கொண்டும்.
போதவில்லையே.
இந்த டாக்குமெண்ட்டு பார்த்துட்டு என்னன்னு சொல்ல.
ம் சரிங்க மாமா.
சரி கிளம்பவா?
ம் சரிங்க மாமா. வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதே மாதிரியே போகணும் என் மாமா கூட கடைசி வரைக்கும்.
டேய் என்ன மீனாட்சி ரொம்ப சந்தோஷமா இருக்க போல.
ஆமாண்ணா, புருஷன் வர்றதும் பேசுறதும் கொஞ்சறதும் ஒன்றும் தாங்க முடியல இப்பெல்லாம்.
அப்படிலாம் இருக்கக்கூடாதடா ஊருல யாரும்.
நீங்கள் அந்த மாதிரி தான் நினைக்கிறீங்க, ஆனால் எங்கே நடக்குது?
நடக்கும்டா, கூடிய சீக்கிரம் நடக்கும். ஆமா, இந்த தேன்மொழி புள்ளிக்கு என்னைக்கு நிச்சயதார்த்தம்?
நாளன்னைக்கு.
நாளன்னைக்கா? நாளைக்கு நம்ம வீட்டில் பொண்ணு பார்க்குற ஃபங்க்ஷன் இருக்கு. நாளன்னைக்கு அவன் நிச்சயதார்த்தம் அப்படின்னா நாளைக்கு நைட்டு எங்கேயாவது அவளை அடைச்சி வச்சிட்டோன்னு வச்சுக்கோ, என் பிரச்சனையே இருக்காது.
எங்கேயாவதுனா எப்படி நான் அடிச்சு வைக்க முடியும்?
டேய், நான் தப்பான ஆங்கிலலாம் அவளை யோசிக்கல. அவங்க வீட்டுக்கிட்டே பக்கத்தில் ஏதாவது மோட்டர் போட்டா அந்த மாதிரி இடத்துல அடைச்சி வைப்போம். ஏன்னா அவள் பேரும் தப்பாகக்கூடாது. ஆனால் அவள் வந்து சொல்லும்போது நைட்டு பூரா நீ வீட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி அவனுங்க தேடணும். அவள் என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் சரி, பரத்தோட அப்பா ஒத்துக்க மாட்டான். நிச்சயதார்த்தத்தை கண்டிப்பாக நிறுத்திடுவான். இன்னும் சூப்பராக நிச்சயதார்த்தம் வரைக்கும் அவள் வீட்டுக்கே வராமல் இருந்தாலும் ஓகே தான். ஏன்னா வந்து விளக்கம் கொடுக்கறத விட வராமலே இருந்தால் ஈஸியாக நின்றுடும்.
அண்ணா அப்போ நான் நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் எப்படியாவது அவளை அடிச்சு தானே வைக்கணும். அவனுங்க எப்படி எப்படியோ யோசிக்கிட்டோன்னா, ஆனால் அவனுங்க யோசிக்க முடியாத அளவுக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் அடிச்சு வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அவனுங்க கண்டுபிடிக்க மாட்டானுங்க.
ஆமாண்டா, நம்ம ராமசாமி தோட்டம் தான் பக்கத்தில். அவன் வீட்டில் ஒரு மோட்டர் கொட்டா கிடக்கு, அதில் அடைச்சி வச்சிருவோம்.
ம் சரிண்ணா. எங்கள் அக்கா பொண்ணு ரெண்டும் ஊர்லேருந்து வந்திருக்குண்ணா.
யாரா பாப் கட்டிங் வெட்டிட்டு ஒரு புள்ள இருக்குமே சோடாப்புட்டி, அதுவும் இன்னொரு புள்ளையும் சோடாப்புட்டி தானே?
ம் ஆமாண்ணா. எங்கள் அக்காங்க யாராவது பொண்ணு தந்தால் தான் அருமையாக கட்டிட்டு போயிடலாமே, சொத்துக்கு சொத்தும் ஆச்சுன்ட்டு. ஏன்னா அந்த கிழமை ரெண்டு பொண்டாட்டியை கட்டி வச்சிருந்தாலும் சொத்து நிறைய சேர்த்து வச்சுருக்காண்ணா. பொண்ணு கொடுத்தா கட்டிடலான்னு பார்க்குறேன். இந்த ஆள் பொண்ணு கொடுக்காதனால தான் நம்ம இந்த மாதிரி கேப் மாதிரி வேலைலாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஏண்டா பொண்ணு கேட்டு பார்த்தியா?
கேட்டுலாம் பார்த்துட்டேன், தரமாட்டாங்களாமா. சீமையில் வேலை பார்க்குறவனுக்கு பொண்ணு தர்றதுக்கு தான் நிற்கிதுவோ. மொத புள்ள ஏதோ பரிச்சை எழுதிட்டு ஏதோ கவர்மெண்ட் வேலைக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது புள்ள பரிச்சை எழுதுனதுல நம்ம ஊர் 100 நாள் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சூப்பரண்டாக போட்டிருக்காங்கண்ணா.
ஏ அப்படியாடா, எல்லா பொம்பளை பிள்ளையும் நம்ம ஊர்ல கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு வந்துட்டா நம்ம எல்லா வேலைக்கும் போய் இவ்வளோ கை கட்டி நிற்கணுமோ? ஆனா நீ சொல்ற பாரு இந்த ரெண்டாவது புள்ள, அதை நான் பார்த்துருக்கேன்டா. ஆனா எப்போ அது என்ன பார்த்தாலும் குறு குறுனே ஒரு பார்வை பார்க்கும். ஏன்டா எனக்கும் புரியல.
அண்ணா அந்த புள்ள பார்வையே அப்படிதாண்ணா.
இல்லடா, பார்வை அப்படி கிடையாது. அதையும் தாண்டி அந்த புள்ள குறுகுறுன்னு தான் பார்க்கும். என்னன்னு அப்பப்போ கூட்டி கேட்டிருக்கேன், ஒன்றும் இல்லை அப்படிங்கும்.
அப்படியாண்ணா?
ம் அப்படிதான். ஆனால் அது எப்பயோ பார்த்தது, இப்போ ரீசெண்டாக பார்க்கல. எல்லாம் வெளியூருக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதும் வேலைக்கு அனுப்புறதும் பண்ணுறானுங்களா, நம்ம ஊர் புள்ளையெல்லாம் கண்ணுலே பார்க்கல.
ஆமாம் ஆமாம், பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க இப்போல்லாம்.
ம் ஆமாண்டா. சரி, நானும் இந்த வயல் பக்கம் போயிட்டு வரேன். ஆளுவ வேலை செய்து என்னன்னு பார்த்துட்டு இந்த நிலம் விற்கிற விஷயமா ஒருத்தரை பார்க்கணும், புரோக்கரை பார்த்துட்டு வரேன்.
சரிண்ணா, நான் ஏதாவது கூட வரட்டுமா?
அதெல்லாம் வேணாம்டா, நான் பார்த்துக்கிறேன். டேய், அங்கெல்லாம் அண்டை வெட்டி விட சொல்லிட்டீங்களா? ஏன்னா தண்ணி நிறைய ஓடிட்டு கிடக்கு.
ம் சொல்லிட்டேண்ணா, அங்கே 4 ஆள் வேலை பார்த்துக்கிட்டு தான் கிடக்கு.
சரி சரி, பார்த்து என்னன்னு பார்த்து இன்னைக்கு பொழுது சாயத்துக்குள்ள வேலையை முடிச்சிருங்க.
ம் சரிண்ணா.
ஏம்மா சூப்பரண்டு போடாம இந்த 100 நாள் வேலை அப்படியே கடந்தது பார்த்துக்க கிடப்பில். நீ வந்ததுக்கப்புறம் தான் இப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, ஏன் பேத்தி இதுக்கப்புறம் சூப்பரண்டுன்னு.
ஏ ஆச்சி, உங்க பேத்தியே சூப்பரண்டா போட்டிருக்காங்களாமே 100 நாள் வேலைக்கு, அப்படியா?
ஏ தவக்கப்பாயில, ஆமாம் என் பேத்தியை தான் சூப்பரண்டா போட்டிருக்காங்க.
ஆ பார்த்து எங்க அம்மாவும் அட்டைக்கு எழுதி கொடுத்தது, அது என்னன்னு செத்த பார்க்க சொல்லாச்சி.
சரிடா சரிடா பார்க்க சொல்கிறேன். ஏம்மா வா, தண்ணியாக நிற்கிது பாரு, பார்த்து போவோம்.
இவளா சூப்பரண்டு? டேய் யார் அந்த புள்ள?
அதானே நம்ம ஊர்வசி ஆச்சியோட பேத்தி.
சின்ன வயசுல பார்த்தது நம்மள குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாளே, அவ்வளோ இவ.
ஏம்மா வரியா, நின்று என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க?
ஏய் என்ன?
ஒன்றும் இல்லையே, சும்மா தான் யாரோ புதுசாக நிற்கிறாங்களேன்னு பார்த்தேன்.
ஆமா உன் பேர் மறந்துருச்சு, உன் பேர் என்ன?
ஏன் தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க?
கொழுப்பு தான் நம்ம ஊர் பிள்ளைகளுக்கெல்லாம் வாய் கொடுத்தா மீள முடியாதுல்ல. ஒழுங்கா உன் பேரை சொல்லு.
ஏன் சொல்லலாம் என்ன பண்ணுவீங்க?
ஏய் ஒழுங்கா உன் பேரை சொல்லு.
ம் ஸ்ரீதேவி.
நான் பார்த்ததுக்கும் இப்போ நல்லா அழகாவே இருக்க.
அது எங்களுக்கே தெரியும் நாங்கள் அழகாக இருக்கணும்.
அண்ணா இந்த புள்ள நல்லா வாயடிக்கும்.
எல்லாரையும் பார்த்தா திமிரா பேசுற நம்ம இவளை பார்த்தா ஏன் இப்போ கண்ட்ரோலா பேசுறோம்?
என்ன
உண்மையிலே மூடு முட்டி அக்கா மாவளா நீ?
தனித்தனியாக சொல்லுவாங்க. மோடு முட்டி அக்கா மோல நான் தான், ஊர்வசி பேத்தியும் நான் தான், அழகப்பன் பேத்தியும் நான் தான், இந்த ஊர் 100 நாள் வேலை சூப்பரண்டு நான் தான். போதுமா?
எப்பா இவ்வளோ வாய் ஆகும் தான் அந்த ஊருக்கு.
ஆகிட்டு போட்டோம், அதுக்கு என்ன உங்களுக்கு என்ன கொடை தான்?
எனக்கு எங்கேயும் கொடையில கிளம்பு.
கிளம்பாம பின்ன இங்கே பாய் போட்டு உக்காந்துருப்பாங்களா என்ன? யாருக்காது
ஏன் உக்காந்தா தப்பான்னா?
உக்காரணும் அப்படின்னா சில பேருக்கு சில தகுதி வேணும். அதெல்லாம் இருந்தால் தான் அவங்களுக்காக பாய் போட்டு உட்காந்து காத்துட்டு இருக்க முடியும்.
ஏன் தகுதி இல்லையா நான் யாருக்கும்?
தகுதி இருக்கா இல்லையான்னு பழகி பார்த்தா தான் தெரியும் என்ன நியாயம் சொல்ல வராங்கன்னு.
எப்பா இந்த அண்ணன் அக்கா ஒன்னும் புருஷன் முன்னாடி ரேஞ்சுக்கு இப்போ சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
குடும்பம் நடத்துறதுக்கு இவ்வளவு வாயெல்லாம் சரி வராது.
அதை குடும்பம் நடத்துகிறவங்க யோசிக்கணும். நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? குடும்பம் நடத்தும் போது அதை நான் யோசிச்சுக்கிறேன்.
வாய்க்கு அவன் சிக்கி சீரழிய போறானோ.
அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, நீங்கள் உங்கள் தோழியை பாருங்கள்.
நம்ம ஏன் இவள்கிட்ட வாய் பேசிட்டு இருக்கோம்?
கவிதைகள் வருவது கவிஞனின் விருப்பமா? குயில்களின் இருப்பிடம் இசையால் அறியலாம். மலர்ந்திடும் மலர்களை வாசனை சொல்லலாம். குயில்களும் மலர்களும் அதிசயம், கனவுகள் கவிதைகள் ரகசியம்.
எல்லாரையும் பார்த்தா வீரப்பா சுத்தும், ஆனா இவளை பார்த்து ஏதோ பணிஞ்சு போற மாதிரி இருக்க.
நிலவு.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்ன லாஸ்ட்டாக பேச வந்திருக்காங்களேன்னு பார்க்குறீங்களா?
சாரிப்பா, நேற்று ஒரு சிஸ்டர் பர்த்டே விஷஸ் போட சொன்னாங்க, என்னால் போட முடியல. அதனால தான் இன்றைக்கி பிலேட்டட் விஷஸை சொல்லிடலான்னு பார்த்தேன். கௌசல்யா அவங்க பேர், நம்ம ஸ்டோரிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுவாங்க.
Happy birthday Kausalya sister, God bless you.
Happy birthday sister.
பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் உங்களோட கமெண்ட். ஃபஸ்ட் டைம் நான் படிச்சப்போவே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாம், ஸ்டோரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நீங்கள் நல்லா எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்லாம் ரொம்ப என்கரேஜ் பண்ணி பேசியிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு நான் ஸ்பெஷலாகவே விஷ் பண்ணணும்னு நினச்சேன். என்னால் நேற்று விஷ் பண்ண முடியல, ஏன்னா வீடியோ எடுக்கல, அதனால தான்.
சாரிப்பா, லேட்டாக விஷ் பண்ணுறேன்னு கோச்சுக்காதீங்க.
Happy birthday Kausalya one second.
அப்புறம் நம்ம ஸ்டோரியை பற்றியும் பேசலாம் தான். 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருந்தீங்க, அதுக்குமே thanks சொல்லணும்னு நினச்சேன். ரொம்ப ரொம்ப thanks.
ஆமாப்பா, ஏன்னா 1000 சப்ஸ்கிரைபர், அதுக்கப்புறமுமே 1000 ப்ளஸ் சப்ஸ்கிரைபர் வந்துட்டீங்க. என்னால் உங்களுக்கு வீடியோவில் வந்து தான் thanks சொல்ல முடியல, இன்றைக்கி தான் சொல்ல முடிஞ்சது. ஸோ ரொம்ப ரொம்ப thanks.
Story எடுத்துகிட்டு போகிறது பிடிச்சிருக்கான்னு நான் அப்பப்போ கேட்குறது தான் உங்கள்கிட்ட. இதில் ஏதாவது டிஃபால்ட் இருந்தாலும் சொல்லுங்கள்.
ஃபுல் அண்ட் ஃபுல் கிராமத்து கதையை எடுத்துகிட்டு போகணுன்றதுனால தான் இதில் ஒர்க் பண்ணுறவங்களோட போஸ்டிங் முதற்கொண்டு கிராமத்தில் ஒர்க் பண்ணுற மாதிரியான போஸ்டிங்கே கொடுத்துருப்பேன்.
இப்போ லாஸ்ட்டாக ஒரு கான்செப்ட் முடிச்சுட்டு வந்திருப்போம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் பேசுகிறோம். வில்லன் இருக்கார் இல்லைங்களா காளிதாஸ், அவருக்குமே இப்போ பேர் கொண்டு வந்திருக்கோம்.
ஆமாப்பா, ஏன்னா வில்லன்னா வில்லனாவே தான் எல்லா ஸ்டோரியிலையும் முடிக்கணும்னு இல்லை, வில்லனுக்கும் லவ் வரும் இல்லைங்களா? ஸோ அந்த லவ் வந்தால் கூட வில்லன் திருந்த சான்சஸ் இருக்குது.
ஸோ இதுக்கப்புறம் வில்லனுக்கு ஒரு லவ் ஸ்டோரி இருக்குது. ஹீரோயின் எப்படி வில்லனை சேஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் இதுக்கப்புறம் வர லவ் ஸ்டோரியில் வரும். ஏன்னா ஒரு ஹீரோயின் வந்ததுக்கப்புறம் தான் யார் மனசாக இருந்தாலும் எப்படி மாறுதுன்றது தெரியும். ஏன்னா உங்களுக்கே தெரியும் இல்லையா, என் மீனாட்சி வந்ததுக்கப்புறம் தான் என் மனசு மாறுச்சு.
ஸோ எப்பயுமே சொல்கிறது தான், இவங்க தான் ஹீரோ ஹீரோயின்னு கிடையாது, எல்லாருக்கும் பின்னாடியுமே ஒரு ஸ்டோரி இருக்குது. ஸோ அந்த ஸ்டோரி எல்லாமே வரும். ஸோ அதனால் நம்ம வில்லனுக்குமே இப்போ ஒரு ஸ்டோரி வச்சுருக்கோம்.
அதனால் வில்லனுக்கு என்னப்பா ஹீரோயின் கொடுத்துருக்கீங்க அப்படின்லாம் கேட்காதீங்க. கண்டிப்பாக வில்லனுக்கு அவங்க தான் ஹீரோயின்.
இதுக்கப்புறம் வில்லன் கேரக்டரில் இருக்கிற அவர் காளிதாசும் அவங்களும் ஸ்ரீதேவியும் எப்படி லவ் பண்ணுறாங்கன்றதெல்லாம் காமிப்போம், சரிங்களா?
ஓகேப்பா, ஜஸ்ட் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன், பேசிட்டேன். எல்லாரும் இந்த ஸ்டோரிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க, பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. அதனால் நான் இன்னுமே பெஸ்ட்டாக எடுத்துகிட்டு போதான் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரைப், கமெண்ட்ஸ் அண்ட் லைக்ஸ் மட்டும் தான் நான் இந்த அளவுக்கு வந்து நிற்கிறதுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்கு.
உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உசிரி நீ தானே 12 எபிசோட்ஸ் வந்து வேறு சேனலில் போட்டிருப்பேன். அந்த சேனல் வந்து எனக்கு பிரச்சனையானதுனால தான் நான் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணியுமே எனக்கு இந்த ஸ்டோரிக்கு நல்ல சப்போர்ட் இருந்ததுனால தான் நீங்கள் எனக்கு சீக்கிரமாகவே ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருந்திருக்கீங்க.
அதனால் உங்கள் எல்லாருக்குமே என்னோட ரொம்ப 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 பெரிய thanks. Okay, bye.
ஓகேப்பா, பாய்.